வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிதம்பரத்தில் ராஜராஜ சோழன் விழா நடைபெற்றது. விழாவில் பங்கேற்க வந்த அர்ஜுன் சம்பத் நடராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. ஆனா அவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தல் அறிக்கையோட எது சொல்ல, இப்ப திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, என்ன காரணம் சார்?
சார், இந்த கசாப்பு கடைக்காரனெல்லாம் சேர்ந்து ஜீவகாருண்ய மாநாடு நடத்துற மாதிரி தான். ஏங்க, சாராயம் விற்கிறவங்களையே கூப்பிட்டு சாராய விற்பனை மூலமாக மது ஆலை நடத்துவதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிப்பவர்களையே கூப்பிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஒன்றிய அரசே மதுபானத்தை தடை செய்யுன்னு கோஷம் போட்டு, இதெல்லாம் மாநிலத்துக்கு உட்பட்டது. மதுபானம் விற்கிறது, மதுவிலக்கு கொண்டு வர்றது, தளர்த்துவது, இதெல்லாம் மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டது. கல்வி, நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்வி திட்டம் வேணும்னா ஆ மாநில சுயாட்சி, மாநில அதிகாரத்துல கை வைக்க கூடாது. நாடு முழுக்க பொருளாதார அடிப்படையில் ஏதோ ஒதுக்கீடு, ஆ தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். நாடு முழுக்க நீட், நீதிமன்றமே சொன்னாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். ஆனா சாராயம் மட்டும் இந்தியாவில் ஒழிக்கணும். இது வந்து ஒரு அரசியல் நாடகம். அவங்க வந்து அடங்கமறு அத்து மீறினாங்க. அமெரிக்காவிலிருந்து முதலாளி வந்த உடனே நேர்ல போய் பார்த்து அடங்கி போய்விட்டார். புரியுதுங்களா? உடனே நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக இந்த பிரச்சனையை திசை திருப்ப முயலுகிறார். இந்த அரசியல் நாடகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு அரசியல் நாடகம். நம்முடைய தில்லை திருக்கோயிலுக்கு சொந்தமான மூவாயிரம் ஏக்கர் அது தீட்சிதர்கள் நிர்வாகத்திலே பாதுகாப்பாக இருந்தது. அறநிலையத்துறை நிர்வாகத்துக்கு போன பிறகு ரெண்டாயிரம் ஏக்கர் என்னாச்சுங்கிறாங்க. வேண்டுமென்று எப்பவுமே நம்முடைய கோயில்கள்ல அரசாங்கம் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது. கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்க சபைகள் தான் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணும். அரசு அரசியல்வாதிக்கு அங்க வேலை இல்லை. வக்ஃப் போர்டு இருக்கு, அரசு அரசியல்வாதிக்கு அங்க வேலை இல்லை. அது மாதிரி கோயில் நிர்வாகம் அறங்காவலர்கள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும், ஆன்மீகவாதிகள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும். இப்ப இந்த திருப்பதி லட்டு பிரசாதம், அதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தம், இது மாதிரியான விஷயங்கள் சர்ச்சைக்குள்ளாக்குவது மேலும் இன்னும் ஒன்றை உறுதியாக்குகிறது. என்னன்னா, அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும்.
விழுப்புரத்தில் அதிமுக சார்பில் அண்ணாதுரை பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பங்கேற்றார்.
இன்றைக்கு அது இருக்கின்ற மூத்த நிர்வாகிகளை கேட்கிறோம். இன்றைக்கு வாய்ஸ் அவரால் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பாரதியும் கேட்கிறோம். உங்களால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும் பல்லவர்களால் நடத்துகிற இந்த திமுகவில் இருந்து சாதாரண தொண்டை வேணாம், அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா? தைரியம் இருக்கிறதா? வக்கு இருக்கிறதா? துப்பு இருக்கிறதா?
கேட்பதற்காக உங்களுக்கு துணிவு இருக்கிறதா?
வேலூர் மாவட்டம் காங்கேயநல்லூர் பகுதியில் அரசு பெண்கள் பள்ளியில் பிளஸ் டூ மாணவிகள் சிலர் மாடிக்கு சென்று வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்டனர். வீடியோவை பார்த்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி மணிமொழி பள்ளிக்கு வந்து விசாரணை நடத்தி வகுப்பாசிரியை சாமுண்டியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து மாணவர்களுக்கு பாடம் எடுத்தனர். புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. கடந்த இருபது நாட்களில் இருநூறு பேருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் டெங்கு வார்டு திறக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினர். டெங்கு பாதித்த பகுதியில் சுகாதாரம் மற்றும் தூய்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர். தமிழ்நாடு உதவி வேளாண்மை அலுவலர் சங்க மாநில செயற்குழு கூட்டம் உடுமலையில் நடந்தது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் வைரமுத்து வரவேற்றார். மாநில துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் மெல்கி சேதக் தீர்மானங்கள் குறித்து பேசினார். கூட்டத்தில் எவ்வித அடிப்படை விவரங்களும் வழங்கப்படாமல் பயிர் சேத கணக்கீடு, டிஜிட்டல் சர்வே உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்ள உதவி வேளாண்மை தோட்டக்கலை அலுவலர்கள் உள்ளிட்டோர் அச்சுறுத்தப்படுகின்றனர். அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள அலுவலர்கள் தயாராக இருப்பது குறித்து வேளாண்மை உற்பத்தி ஆணையரிடம் கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் அதிகபட்சம் எண்ணூறு ஹெக்டேர் வரை அல்லது இரு வருவாய் கிராமத்திற்கு ஒரு வேளாண் விரிவாக்க அலுவலர் உதவியாளர் பணியிடத்தை உருவாக்கி லேப்டாப் உள்ளிட்ட கருவிகள் மற்றும் கட்டிடம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. கட்டமைப்பு வசதிகளை வழங்கினால் பயிர் சேத கணக்கீடு, இலவச மின் இணைப்பு சான்று வழங்குதல், டிஜிட்டல் சர்வே உள்ளிட்ட வேளாண் உழவர் நலத்துறை சார்ந்த அனைத்து பணிகளையும் எளிதாக மேற்கொள்ள முடியும். இதுகுறித்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பாலு நன்றி கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் பணியிடம் வழங்கக் கோரி மதுரை தமுக்கம் மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர். ஆசிரியைகள் கையில் சிலம்பம் ஏந்தி நீதி கேட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஏற்கனவே ஒரு தேர்வுல தேர்ச்சி பெற்றோம், எங்களுக்கு வேலை கிடைக்கல. ஒன்னாவது வாத்தியாருக்கு எதுக்கு ஒன்பது தேர்வு அப்படின்றத வன்மையாக கண்டித்து இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம், எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை. அந்த வகையில இன்னைக்கு மதுரையில கன அதாவது ஒற்றை கண்ணகிக்கு அநீதி இழைத்தான் பாண்டிய மன்னன். தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒட்டுமொத்த கண்ணகிக்கும் அநீதி இழைத்திருக்கிறார் எங்கள் தளபதி அண்ணன். கனத்த இதயத்தோடு, கண்ணகி கோலத்தோடு, கையில் சிலம்போடு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
மகளிருக்கு மகளிரை பொறுத்த மட்டில் பணி என்பது உடையை போன்றது. மகளிர்களுக்கு பணி என்பது உடையை போன்றது. கழக அரசு மகளிர்களுக்கு உரிமை தொகையை கொடுத்துவிட்டு எங்கள் தகுதி தேர்வு ஆசிரியர் உடையை உருகி இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இதை வன்மையாக நாங்கள் கண்டித்து இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது, இந்த இருள் சூழ்ந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு உடனடியாக நிறைவேற்றி பதினோரு ஆண்டுகால போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சிக்கு முன்னதாக ஐந்து முறை எங்களுக்காக வாய் திறந்த முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒரு முறை கூட வாய் திறக்காது எங்கள் வேதனையின் உச்சமாக இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் உடனடியாக தனிக்கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு வைக்கும் விதமாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். மா மா இளங்கோவன். ரெண்டாயிரத்தி நீண்டுச்சு இந்த போராட்டம் வந்து ஆறா நம்ம அக்டோபர் மாதம் வரைக்கும் நீண்டுச்சுன்னா கண்டிப்பாக தளபதி முதல்வர் முதல்வர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் வருகிறார்களோ அணி திரண்டு கருப்பு கொடி காட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம். முதல் கட்டமாக நீதிமன்றத்தில் வந்து சார், நீதிமன்றத்தில் போறவங்களுக்கு மட்டும் வழக்கு, நீதிமன்றத்தில் போறவங்களுக்கு மட்டும் வழக்கு அப்படின்ற ஒரு தீர்ப்பு வருது. நீதிமன்றத்தில் போனா முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா வழக்கு, முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா தீர்ப்பு. இதெல்லாம் பாமர மக்கள் பணம் படை, இதெல்லாம் ஒரு அதாவது இதான் நாடு, இதான் காடு, இதான் வீடு அப்படின்னு சொல்லி தர வாத்தியார்னாங்க. இதெல்லாம் ஒரு நாடா? இது ஆசிரியர் பணி உனக்கு ஒரு கேடா? பணம் படைச்சதை மட்டும் வாடா அப்படின்று நீதிமன்றமும் தமிழக அரசும் சொல்லி இருக்கிறது. அப்ப பாமர மக்கள் நாங்க போடணும் பரீட்சை எழுதுறோம் அப்படின்னு கேட்டா டிஎன்பிஎஸ்சி எழுதுறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் போடணும், டிஆர்பி எழுதுனா டிஆர்பி ரிசல்ட் போடணும். தேர்ச்சி பெற்றவர்களுடைய ரிசல்ட்டை நீதிமன்றமா போறது. நீதிமன்றத்தில் பட்டியல் விடி நாற்பதாயிரம் பேர் பாஸ் பண்ணிருக்கிறோம், நானூறு பேர் இவர்களுக்கு மட்டும் வேலை கொடுனா என்ன அர்த்தம்? அதெல்லாம் கண்டிச்சு நாங்கள் ஏற்கனவே இது பண்ணிருக்கிறோம். இப்ப நீதியரசர் நாலாயிரம் பேர் எங்கள் சங்கத்தை சேர்ந்த நான்காயிரம் பேருக்கும் பணி வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது தேர்வு எழுதினவங்களுக்கு மறுபடியும் இன்னொரு தேர்வு அப்படின்றத உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தணும். முதலமைச்சர் ஆன பிறகு இரண்டு முறை நேரில் சந்திச்சு வலியுறுத்தணும்னு உங்கள் தொகுதி செயலியில் ஒரே கோரிக்கை தான், நியமன தேர்வு ரத்து பண்ணுங்க அல்லது பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல கூட போடுங்க. பணம் பத்தலன்னு கேட்கக்கூடிய ஆசிரியர் நாங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை கூட அரசு பள்ளியில போடுங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு நிரந்தரம் பண்ணுங்க, நாங்கள் வேலை பார்க்க தயார். ஞாயிற்றுக்கிழமை கூட நாய் போல் வேலை பார்க்க நாங்கள் தயார்னு சொல்லிட்டோம். உங்கள் தொகுதி செயலில ரெண்டாயிரம் கோரிக்கை மனுக்கள் பதிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு, நூறு நாள்ல நிறைவேற்றப்படும் சொன்னாரு. இன்னைக்கு எப்படி அறுநூறு பேரை கூட்டியிருக்கோமா? அதே மாதிரி சென்னைக்கு போனோம், கோட்டைக்குள்ள நீங்க வாங்க உங்களை விடுவோம்னாரு. ஆனா ரெண்டாயிரம் ஆயிரம் நாளுக்கு மேல கடந்துருச்சு. கோட்டைக்குள்ள நாங்க சென்னைக்குள்ளேயே அந்த மனுவை வச்சு உள்ள போக முடியல. எங்களை கைது நடவடிக்கைகள் அடக்குமுறை பண்றாங்க. எல்லாம் ஒரு காணொலி ஆட்சியாகத்தான் இருக்கிறது, ரொம்ப கேலி கூத்தாக இருக்கிறது.